உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நம்ம நட்சத்திரத்திற்கு என்னெல்லாம் நடக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, என்னதாயா இந்த ஒரு மாசம் நடக்குது, ஏன் ராசி பலன் பார்த்தாச்சு, நிறைய வந்து பிரபஞ்சம் சொல்ற செய்தியெல்லாம் கேட்டாச்சு, இருந்தாலுமே என்னுடைய தனிப்பட்ட நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான பலாபலன்களை இந்த கிரகம் கொடுக்கும், நட்சத்திரத்துக்கும் இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? கண்டிப்பா உண்டு. ஏன்னா அதன் வாயிலாக மட்டும்தான் வந்து நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அதனாலதான் நம்ம கொடுக்கும்போது நம்மளுடைய கடவுச்சீட்டா என்ன கொண்டு போய் கொடுக்குறோம், அர்ச்சனை பண்ணும்போது என் பேரு, என் ராசி, என் நட்சத்திரம், இப்படிதான் நம்ம கொடுத்து வந்து நம்மளை அறிமுகப்படுத்திக்கிறோம் இல்லையா? அப்ப இந்த நட்சத்திரத்தின் வாயிலாகத்தான் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் ஜோதிட வல்லுநர்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாதம் என்னவென்று பார்த்தால் அக்டோபர் மாதம். அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கே நெருங்கினோடனே நீங்க கொடுத்த பெருத்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களோட கமெண்ட்லாம் நான் பார்த்துட்டே இருந்தேன், படித்தேன். நீங்க கொடுத்துட்டு இருக்கக்கூடிய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்னும் நிறைய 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 உங்களுக்காக நிறைய புது புது விஷயங்களை கொடுக்கணும் அப்படின்னு எனக்கும் ரொம்ப ஆசையா இருக்கு. வாங்க, இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலாபலங்கள் கிடைக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, என்ன மாதிரி விஷயத்த நான் பார்க்க போறேன், எது எனக்கு கரெக்டா இருக்கும், எதுல நான் கவனமாக இருக்க வேண்டும், எந்த இடத்துல நான் வந்து பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்றத பத்தி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் பார்க்க போலாம். தன்னுடைய விடாமுயற்சியால் தன்னம்பிக்கையால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கு பிடித்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட அக்டோபர் மாதம் என்னவெல்லாம் இருக்க போகுது கிரகங்கள். முதல்ல கிரக பிளானட் நிலைமை பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு பொதுப்படையான ஒரு கோச்சாரம். இந்த ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஆஹ் என்ன சொல்றது, நான் மிதுனத்துலாம் இருக்க மாட்டேன், நான் வேகமா வந்து கடகத்துக்கு வந்து எல்லாருக்கும் வந்து அப்படி சூப்பரா ஒரு சுப்ரீம் பவரை கொடுக்க போறேன்ற மாதிரி இந்த தடவை குருவினுடைய அதிச்சார பெயர்ச்சி அக்டோபர் மாதம் கிட்டத்தட்ட பதினெட்டாம் தேதிக்கு மேல நிகழ காத்திருக்கிறது. அதே ஆஹ் நாள்ல இல்ல அதற்கு ஒன்று ரெண்டு முன் பின் நாட்கள்ல வந்து இங்கிருந்து இது வரைக்கும் கன்னியில் இருக்கக்கூடிய சூரியன் அப்படியே துலாமை நோக்கி வந்து தன்னுடைய நீச்சத்தன்மையிலோடு பயணப்பட போகிறார். ஓகே, நீச்சத்தன்மையோடு பயணப்பட்டாலுமே சில நல்லவைகளும் செய்ய காத்திருக்கிறார். இதுவரைக்கும் கேதுவோடு சேர்ந்திருந்த மிஸ்டர் சுக்கிரன் அப்படியே இறங்கி அவரும் வந்து கன்னி வீட்டுல கொஞ்சம் முடி வலுவிழந்த நிலையில் அமர காத்திருக்கிறார். ஓகே, இது வரைக்கும் சொந்த வீட்டுல ஆட்சி உச்சமாகி ஜாலியா ஜில்கானா வந்த மிஸ்டர் புதன் அப்படியே தன்னுடைய இரண்டாம் வீடான துலாமை நோக்கி அவரும் வந்து தன்னுடைய நகர்ச்சி இருக்கார். அந்த இடத்துல ஆல்ரெடி செவ்வாயுடைய டிரான்சிட் நிகழ்ந்தாச்சு. அக்டோபர் மாசம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அவரும் அங்கதான் இருக்க போறார். அதுக்கப்புறம் தான் விருச்சகத்தை நோக்கி அவர் தன்னுடைய டிராவலை மேற்கொள்ள போறார். தனுசுல இருந்து இந்த மாதம் வந்து ஆரம்பிக்கிறது இருக்கு. ஆஸ் யூஷுவல் சனி வக்கரமாய் மீனத்துல அப்படியே உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அப்படியே உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் காலபுருஷனுடைய பதினோராம் வீட்டில் மிஸ்டர் ராகு அமர்ந்திருக்கிறார். இதுதான் வந்து இந்த மாதத்துடைய ஒரு கிரகநிலை. இந்த அமைப்புல ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது, ஏன்னா நட்சத்திரத்தின் வழியாகத்தான் அந்த அந்த இடம் இயங்கி கொண்டிருக்கிறது நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாசமாவே நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் தொடர் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம், அதுவும் மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் நடக்க காத்திருக்கிறது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயங்க போகுது, எதுல நான் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, நட்சத்திரநாதன் என்று சொல்லக்கூடிய மிஸ்டர் கேது அவர் எப்பயும் போல காலபுருஷனுடைய ஐந்தாம் வீட்டில் அப்படியே தான் உட்கார்ந்துருக்காரு. சூரியனோட இது வரைக்கும் சுக்கிரன் இரண்டாம் வீட்டு அதிபதியோட இருந்தனால கண்டிப்பா மேஷராசிக்காரர்களுக்கு போன மாசம் கையில காசு தங்கவே தங்காம கடன் வாங்க வச்சு, நகையை அடமானம் வச்சு, இல்லை வந்து மெடிக்கல் ரீதியான சில விஷயங்கள்லாம் கொடுத்து மேசராசிக்காரங்களை படாத பாடுபடுத்தியிருப்பாரு மிஸ்டர் சுக்கிரன். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி கேதுவோடு சேரும்போது தனம், வாக்கு, ஸ்தானம், குடும்பம், நேத்திரம் என்று சொல்லக்கூடிய இடங்கள்லாம் ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கும். சில பேருக்கு வந்து த்ரோட் பிரச்சனை வந்திருக்கிறது, சில சில பேருக்கு வந்து வாயில புண்ணு வருது, மூஞ்சில பிம்பிள்ஸ் வருது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், வருமானத்துல ஏதோ ஒரு தடை, பேசுற வார்த்தையில ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை அடுத்தவங்க நம்மளை பத்தி பேச வைக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு போன மாதம் முழுக்க அப்படியே நடந்திருக்கும். ஆனா இந்த மாதம் மிஸ்டர் சுக்கிரன் நீச்சகதியை நோக்கி போக போறார். என்ன மேடம் நீச்சகதியில ரெண்டாம் வீட்டு அதிபதி போனா ஏற்கனவே காசு வர மாட்டேங்குது, இல்ல நீச்சத்துல வேற போனா காசு வருமா அப்படின்னா உங்களுக்கு மட்டும் ஒரு சீக்ரெட் சொல்றேன், இது ஒரு ஜோதிட குறிப்பு. ஓகே, எந்த ஒரு நீச்சமான ஒரு கிரகம் உச்ச கிரகத்தோடு சேர்கிறதோ, இல்ல குருவோடு சூரியனோடு சேர்கிறதோ, சந்திரனோடு சேர்கிறதோ, அது நீச்ச பங்கத்தை அடையும். அப்படின்னா என்ன, அந்த இடத்துல அது தவிடுபொடி ஆயிடும்னு அர்த்தம். இந்த சூரியனோட லைட்டை வாங்கி அந்த நீச்சமான கிரகம் இயங்க ஆரம்பித்துவிடும் என்று அர்த்தம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவை சுக்கிரன் என்னதான் வந்து எட்டாம் தேதியே வந்து கன்னி வீட்டில் உட்காந்துருந்தாலும் ஆல்ரெடி அங்கே சூரியன் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கிற போறனால மேஷராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இருவிதமான பலாபலன்களை நாம் எதிர்பார்க்கலாம். ஒன்று பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஒரு பலாபலன், இன்னொன்று மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு பன்னெண்டு நாளைக்கு ஒரு பலாபலன். Okay, clear. பதினெட்டாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்க போகுதுன்னா பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்தா இந்தா இந்தான் மிஸ்டர் சூரியன் கொடுக்க போகிறார். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி காலபுருஷனுடைய ஆறாம் வீட்டில் அமர்ந்திருத்தல் அப்படின்றது நிறைய சர்வீஸ் ஓரியன்டான வேலை. பெயர், புகழ், சூரியன் தாங்க வெளிச்சம், லைட்டு போட்டு காட்டுறதுங்க. சூரியன் வந்து அப்படியே ஒட்டி இருக்கும் போது தான் இன்னொரு கிரகத்தை அஸ்தமனம் பண்ணும். ஆனால் இப்போ இருக்கிற சூரியனுடைய அமைப்பு அப்படியே தாண்டி அடுத்த வீட்டுக்குள்ள போக தன்மையில இந்த சுக்கிரனுக்கு சூரியன் மீதான ஒரு வெளிச்சம் பட்டு யாரெல்லாம் பேச்சை தொழிலாக கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வாத்தியார் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்களோ, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் மிகச்சரியான யோகமான ராஜவான காலகட்டம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முதல் பதினெட்டு தேதி அமைய காத்திருக்கிறது. அதுல எந்தவித மறுப்பு கருத்துமே கிடையாது. ஓகே, ஆனா மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய புதனோட வீடு தான் காசிப்பை சொல்லக்கூடிய வீடு. அது முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் எல்லாம் ஓகே. புதனோட வேலை என்னன்னா காசிப்பு சொல்லுவார். அப்ப அவர் போய் ஏழாம் இடத்துல உட்காரும்போது எதிர்த்தாப்புல இருக்கவங்க உங்களை பத்தி நிறைய காசிப் பேசுவாங்க, இல்லை உங்களை காசிப் பேச தூண்டுவாங்க.
இந்த மாதம் நம்ம சொல்லக்கூடிய எல்லா பலாபலனும் நீங்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதாக மட்டும்தான் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா ரொம்ப அலர்ட்டா உஷாரா இருக்க வேண்டிய நேரமாகத்தான் கிரகத்துடைய அமைப்பும் இருக்கு. ஏன்னா சூரியனும் பதினெட்டாம் தேதிக்கு மேல நீச்சகதியை நோக்கி வந்துடும். ஐந்தாம் இடமே புகழ், செல்வம், நான் நிறைய சொல்லியிருக்கேன். சிந்தனை ஸ்தானமே ஐந்தாம் இடம். அப்ப பதினெட்டாம் தேதிக்கு மேல உங்களையே போட்டு ஒரு மாதிரி டைலமா ஸ்டேஜ்ல கொண்டு போய் வைக்கிறதுக்கான, ஏற்கனவே அஞ்சாம் வீட்டுல வர கேது வேற உட்காந்துருக்காரு. நட்சத்திர நாதன் ஸ்ட்ராங்கா யாரோடையும் சேராம இருக்கிறதே, அப்படி தனி ஆளுமையோட உட்காந்துருக்கிறதே எனக்கு தெரிஞ்சு வெல் அண்ட் குட் தான். அதனால பெருசா கவலைப்பட்டுக்க வேண்டாம். இருந்தாலுமே நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் ரெண்டு விதமான முகங்கள் இருக்கும். ஒண்ணு இந்த பக்கம், ஒண்ணு இந்த பக்கம். நம்ம எந்த பக்கத்தை சரியாக இயக்குகிறோம் என்பதை பொறுத்துதான் அதனுடைய ஆளுமைக்குள் நாம் ஆட்பட போகிறோம். நீங்க எப்ப பார்த்தாலும் என் வாழ்க்கை இப்படி இருக்கு, எனக்கு சரியில்லை, சரியில்லை சரியில்லைன்னா அவராக தான் கொடுப்பாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, மேல இருக்கிறவன் பார்த்துப்பான், என்ன முருகன் பார்த்துப்பான், என்ன அம்பாள் பார்த்துப்பான், நான் நல்லா இருக்க போறேன், நான் சிவன் புள்ள, நான் ஏன் கவலை பண்ணும் அப்படின்னு நீங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எந்த ராகுவும் எந்த கேதுவும் எதுவும் பண்ண போறது இல்லை. ஏன்னா அஸ்வினி அப்படின்னாலே ஹீலர்ஸ்னு அர்த்தம். ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நான் சொல்ல வேண்டியது மிக முக்கியமான ஒரு அஞ்சு விஷயம். டக்கு டக்குன்னு பாயிண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா யாரை பற்றியும் காசி பேசாதீங்க. யார் காசி பேசினாலும் காதுல வாங்கிக்காதீங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, வெகுஜன தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும் போது நேரம் பார்த்து இடம் பார்த்து பேச வேண்டிய அமைப்புல இருக்கீங்க. பேச்சு ஸ்தானம் வலு குறைகிறது. ரொம்ப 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 இன்ட்டு போட்டு வச்சுக்கணும். பதினெட்டாம் தேதி வரைக்குமே பேச்சு ஸ்தானத்துல என்னதான் சூரியன் இருக்கும்போது எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி கொஞ்சம் ஆக்ரோஷமா நம்ம பேசிடும் போது தேவையில்லாத வம்பு வழக்குல மாட்டிக்கிறதுக்கான சூழல் அது கொடுத்துரும். அதனால பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. ஓகே. அடுத்து மூணாவது, யாரையும் நம்பி ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. இவங்க இதை பண்ணுவாங்க, இவங்க இதை கொடுப்பாங்க, நீங்க ஒண்ணு பண்ணீங்கன்னா அவங்க அதை கொடுக்க மாட்டாங்க. எதிராளி மேல தப்பு கிடையாது, மேல இருக்கிறவங்க மேலதான் தப்பு. ஓகே, அதனால பிளானட் அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்ய வைக்கும். அதனால இந்த மாதம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய மாதம். எப்பயுமே வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய கிரகம் வலு குறைந்திருக்கும். நம்ம உடனே அது கெட்ட விஷயம், ஐயோ போச்சு அப்படிலாம் இல்லை. சூரியனுடைய வலு குறையும் போது கொஞ்சம் அப்பாவினுடைய உடல்நிலை, மூத்த பிள்ளையினோட உடல்நிலை, உங்களுடைய கணவருடைய உடல்நிலையில் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சூரியன் தான் வருமானக்காரகன் அப்படின்னாலும் கொஞ்சம் வருமானத்திலையும் பார்த்துக்கணும். என்ன மேடம் இந்த மாதிரி ராசி பலன்ல எப்பயுமே ஒண்ணுமே இல்லையா, நீங்களும் இப்படி ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னா நான் என்ன பண்றது சொல்லுங்க. நானா மிஸ்டர் குரு கொண்டு வந்து கூட, ஆனால் குரு சூப்பரா இருக்காருங்க. நாலாம் இடத்தில் அமர்ந்து கிட்டத்தட்ட ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தை இயக்க போறாரு. வாவ், ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். பத்தாம் இடத்திற்கு குரு பார்வை இந்த பக்கம், எட்டாம் இடத்திற்கு குரு பார்வை இந்த பக்கம், பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பார்வை. வேற என்ன வேணும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு? எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. நீங்க அஸ்வினி நட்சத்திரம் யாராக வேணாலும் இருந்து கொள்ளுங்கள், உள்ளுக்குள் ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு சொல்ல முடியாத ஒரு இணக்கமான சூழலை கேது கொடுத்து கொண்டே இருந்திருப்பார். ஒரு மாதிரி வெளியில நான் தைரியமா தான் இருக்கேன், ஆனால் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு படபடப்பா இருக்கு, பண்ணிடுவேனான்ற பயமா இருக்கு, நான் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ள எங்கேயோ நானா போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தடையெல்லாம் வெளியில வந்து குருவுடைய அந்த மூன்று பார்வைகளும் உங்களை முத்தான மூன்று விஷயத்தை நோக்கி நகர்த்தப்படும். வியாபாரத்துல அல்டிமேட்டா இருக்க போறீங்க, தொழில் சூப்பரா நடக்க போகுது. பத்தாம் இடம் கர்மஸ்தானத்துக்கு குருவோட பார்வை, வேற என்ன வேணும்? அடிச்சு தூள் கலப்ப போறீங்க, அல்டிமேட்டா இருக்க போகுது. பன்னிரெண்டாம் இடம் நிறைய பேருக்கு ஃபாரின் போறது, வெளியூருக்கு போறது, வெளிநாட்டுக்கு போறது, கோவில் குளமா சுத்துறது அப்படின்ற மாதிரி சனியோடைய இடத்திற்கு கரெக்டான குருவுடைய பார்வை. வக்ர சனி குருவோட பார்வை எப்பயுமே வக்ரகதி ஒரு மாதிரி தான் இருக்கும். அவருக்கு குருவோட பார்வை கிடைக்கனால ஏய் என் பிள்ளை எதுவும் பண்ணாத அப்படின்ற மாதிரி சனி அப்படியே கண்ட்ரோல் பண்ண வைக்கக்கூடிய தன்மையெல்லாம் குரு கொடுக்க போறாருன்ற போது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேணாம். குழந்தைகளோட படிப்பு அபரிவிதமா இருக்க போகுது. ஸோ இந்த தடவை நீங்க கவனமா இருக்க வேண்டியது உங்களுடைய பேச்சில் கவனம், உங்க செயலில் நிதானமா இருக்கணும். தயவு செஞ்சு காசிப் பேசாதீங்க, இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. யாராவது பேசுனாலும் காது கொடுத்து கேட்காதீங்க. இந்த ஒரு மாதம் உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் அது மட்டும் தான். இல்லை அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகளை இந்த ஒரு வருடமும் நீங்க சந்திக்கிற மாதிரியான சூழல் உருவாகிடும். அதனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. பணம் காசு குறையவே இருக்காது. ஏன்னா குரு கொடுத்தால் யார் தடுப்பார்ன்ற மாதிரி குரு கொடுக்கறதுக்குன்னே வரப்போறார். பத்தாம் இடத்தை இயக்க போறார், பன்னிரெண்டாம் இடத்தை இயக்க போறார், எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம். அதே மாதிரி ஆழ்ந்த ஞானமும் எட்டாம் இடம். யாருக்காவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா மிகச்சரியான மருத்துவம் கிடைக்க போகிறது. எட்டாம் இடம் அப்படின்றதே வந்து வண்டி வாகன விபத்து, அந்த இடத்த குரு பார்க்கும்போது அதெல்லாம் செய்ய விடாம ஒரு தடையை கொடுத்து லைட்டா பெரிய அடி அப்படி லைட்டா சின்ன அடியோட நிப்பாட்ட போறார். ஸோ நல்லவைகள் எல்லாம் வரக்கூடிய காலகட்டமாகத்தான் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இந்த தீபாவளி உங்க தீபாவளி தாங்க. தைரியமா கலர் தூக்கி விட்டு கொண்டாடுங்க. வர்ற எல்லா கெட்டவிலும் போய் நல்லவைகள் எல்லாம் பிரகாசமாய் எப்படி அப்படியே பூந்தொட்டி மலருதோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வியல் மலரப்போகிறது என்ற நம்பிக்கையுடன் இந்த தீபாவளியை வரவேற்க தயாராகிறீர்கள். அக்டோபர் மாதம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் அனைவரிடம் அலர்ட்டா இருக்க வேண்டிய நேரமாக தான் இருக்கு. மற்றபடி எல்லாம் சூப்பரா இருக்கு. படிக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்? சூப்பரா படிக்க போறாங்க, எக்ஸ்ட்ரா நிறைய படிப்பாங்க, நிறைய ரிசர்ச் பண்ணி படிக்க போறாங்க. யாரெல்லாம் ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அதை வந்து சக்ஸஸ் பண்ண நினைக்கிறேன், அவங்க எல்லாருக்கும் அடிச்சு தூள் ஆறாம் தேதிக்கு மேலே சக்ஸஸ் எழுதி வச்சுக்கோங்க. ஆறாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் ரிசர்ச் ஓரியன்டாக பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் சும்மா கூடங்க நான் ஒரு சயின்ஸ் ப்ராஜெக்ட் பண்ணணும், இல்லை ஏதோ ஒரு மேக்ஸ் ப்ராஜெக்ட் பண்ணணும் குழந்தைங்க பண்ணுறீங்களோ, அவங்களுக்குலாம் நீங்கள் தான் ப்ரைஸ் வாங்க போறீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்க போது பயங்கரமான புத்தி கூர்மை அதிகரிக்க போகிறது. நிறைய பேர் முன்னாடி உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படுத்த போகிறது, பிரபலத்துவம் கிடைக்க போகிறது. ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னைக்கோ ஏதோ பண்ண ஒரு விஷயத்தோட ஒரு எனர்ஜி இந்த தடவை வந்து உங்களை அப்படியே ஆக்குபை பண்ணி உங்களை ஒரு ஷீல்டாக ப்ரொடெக்ட் பண்ண போது எல்லாமே சூப்பரா இருக்கு. பேச்சில் மட்டும் கவனம் தேவை, செயலில் நிதானம் தேவை. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நீங்க ஒரு இருபது வயதுலேருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் மேல் சொன்ன அத்துணை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடா விஷயங்கள் நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆக போகிறது. குழந்தை பேரு கிடைக்க போகிறது. ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு அப்படியே சூரியன் ரெண்டாம் இடத்தை தான் பார்க்க போறாரு அப்படின்ற போது குடும்ப காரகத்தை உருவாக்கி கொடுப்பாரு. அப்போ குடும்பத்தோடு பிரிஞ்சிருந்த குடும்பமும் சேருவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. ரொம்ப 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 நல்லா இருக்கு டைம் பீரியடு. முறையா சரியா பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கலாம்.
நாற்பது வயதிலிருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை உடலில் கொஞ்சம் அங்கங்க வந்து கொஞ்சம் பிரச்சனை வரலாம். பேக் பெயின்ல பிரச்சனை வரலாம். நைட்டு தூக்கம் வராம தவிக்கக்கூடிய நிலையை உருவாக்கலாம், வரலாம் முதல் ஒரு பத்து நாட்கள். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்க போது, ஃபென்டாஸ்டிக்காக இருக்க போறீங்க. பணம் குறித்த அந்த ஒரு மாதிரியான அந்த பிரச்சனையெல்லாம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சுமூகமான நிலைமைக்கு வந்து கேட்ட இடத்துல கேட்ட மாதிரியே பணம் வருவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கறதற்கு குரு தயாராக இருக்கிறார். சுக்கிரன் என்னதான் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கத்துல இருக்கிறனால கண்டிப்பா பெரிய அரசு அரசாங்கம் சார்ந்த இடத்துல உங்களுக்கான உதவிகள் கிடைக்கும். ஏதாவது ஒரு பேங்க் மூலமாக உங்களுக்கான ஒரு தேவை, பண தேவை என்பது பூர்த்தி செய்யப்படும். அதனால அதை பத்தி பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். ஓகே, நீங்க அறுபது வயது தாண்டிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கழிவு போற இடத்துல ரொம்ப கவனம். கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வராம பார்த்துக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராம பார்த்துக்கோங்க. இது ரெண்டும் தான் உங்களை போட்டு பாடாப்படுத்தும். கொஞ்சம் த்ரோட் இங்கேருந்து இது வரைக்கும் த்ரோட் பேச முடியல, மூச்சு வாங்குது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கிரியேட் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி போய் ஏழாம் இடத்துல அமர்கிறான்ற போது அடுத்தவர்கள் மூலமாக சில இன்ஃபெக்ஷனை வாங்கிக்கிறதுக்கான நிலைமையெல்லாம் வரும். அதனால போற இடத்துல பார்த்து போங்க. ஹைஜீனிக் ரொம்ப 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 முக்கியம். நீங்களே பேசிக்காக ஹீலர்ஸ் தான் இருந்தாலும் சில சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்கிறது. பத்திரமா இருந்துக்கோங்க அறுபது வயதை தாண்டிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். ஓகே, இந்த மாதம் எந்த தெய்வத்தை நான் வழிபாடு செய்யலாம்? சாஷாத் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களை முன்னுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வழிபாடா இருக்க. முடிஞ்சா திருச்செந்தூர் முருகனை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வர்றதுல திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்றது இந்த தடவை உங்களுக்கு வரக்கூடிய சகல விதமான தடைகளில் இருந்தும் உங்களை ஜெயித்து காட்டுவதற்கான வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். என்ன பார்ப்பீங்க இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரங்க? அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை குதிரை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. நட்சத்திரத்திற்கு நாம் பார்க்கக்கூடிய தனம் ஒன்று இருக்கும், ராசிக்கு நம்ம பார்க்கறதுன்னு ஒன்று இருக்கும். இந்த தடவை கண்டிப்பா அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கண்ணில் குதிரை படும். குதிரை பட்டுச்சு அப்படின்னா ஜெட்டு வேகத்துல பறக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்கன்றதுக்கு எதை பத்தி யாரை பத்தி யோசிக்காதீங்க. கடிவாளம் கட்டின குதிரை இலக்கை மட்டும்தான் அடையும் என்பது போல் உங்களுக்கான இலக்கு என்பது என்ன தீர்மானித்து அதை நோக்கி பயணுங்க. யார் என்ன பேசினாலும் காதுல வாங்கிக்காதீங்க. இதுதான் இந்த தடவை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சமிக்கைகளாக இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம்.